அம்மாவின் மரணம்! அவ்வளவு சோகத்திலும் நடித்து முடித்துவிட்டு கிளம்பிய ஆரி. ஒவ்வொரு ஹீரோவும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை ஒரு இக்கட்டான நேரத்தில் கூட நடத்தி காட்டியிருக்கிறார் பிரபல ஹீரோ ஆரி. ரெட்டச்சுழி, நெடுஞ்சாலை, மாயா என்று பரபரப்பாக முன்னேறிக் கொண்டிருக்கும் இளம் ஹீரோ ஆரி தற்போது nagesh thiraiarangam என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் திண்டிவனம் அருகே நடந்து கொண்டிருந்தது. அங்கிருக்கும் கண்ணையா தியேட்டரை நாகேஷ் திரையரங்கமாக மாற்றி ஷூட்டிங் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் அந்த பேரிடி வந்தது ஆர்யாவின் காதுக்கு. அவரது தாயார் முத்துலட்சுமி இறந்துவிட்டார். அவர் மட்டுமல்ல, அந்த படப்பிடிப்பு தளமே சோகத்தில் மூழ்கிவிட்டது. மதியம் 2 மணி கால்ஷீட் போட்டு மறுநாள் காலை வரை ஷூட்டிங் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். தயாரிப்பாளரும் இயக்குனரும் நீங்கள் உடனே கிளம்புங்க என்று கூறிவிட்டார்கள். ஆனால் செட் செலவு, ஷூட்டிங் செலவு, அது மட்டுமல்ல, அன்றோடு படப்பிடிப்பு முடிகிறது. ஆரி கிளம்பி போனால் தயாரிப்பாளருக்கு ஏராளமான நஷ்டம் வரும். ஒரு நிமிஷம் யோசித்த ஆரி, நான் படங்களில் நடிக்கணும்ன்றதுதான் அம்மாவின் கனவு, ஷூட்டிங்கை நான் முடிச்சுட்டே போறேன் என்று கூறிவிட்டார் உறுதியாக. பொங்கி வந்த கண்ணீரை அடக்கிக் கொண்டு அவர் நடிக்க, அதைவிட சோகத்தோடு அந்த ஷூட்டிங்கை நடத்தி முடித்தார் டைரக்டர். இந்த கோடம்பாக்கத்தில் இப்படியும் நடிகர்கள் இருக்கிறார்களா? முரண்டு பண்ணும் ஹீரோக்களே, கொஞ்சம் ஆரியை நினைங்க. செய்யும் தொழிலே தெய்வம் என்பது புரியும்.